சமையல் கலை வல்லுநர் செஃப் தாமு அவர்கள் அஹ், தற்போது பத்மஸ்ரீ விருது பெற்றிருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் சார் வணக்கம். போட்டுங்க சார், கண்ணாடி போட்டுங்க போட்டுங்க. ஓகே சார், எவ்வளவு பெருமையா இருக்கு. குறிப்பா உணவுத்துறையில மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்கிறீங்க. பல வகையான உணவுகளை வந்து புதுசா கண்டுபிடிச்சிருக்கிறீங்க. அந்த வகையில பத்மஸ்ரீ அவார்டு கிடைச்சது எவ்வளவு பெருமையா இருக்கு சார்?
அதாவது அஹ், அதுக்கு சொல்ல வார்த்தையே இல்லைங்க. இது மாதிரி ஒரு அவார்டு அதாவது இருக்குன்னு நான் நினச்சி சொல்லி பார்த்துருக்கேன். அது நம்மளுக்கு கிடைக்கும் போது எவ்வளோ பெருமையாக இருக்குன்றது தெரியுது. ஆனால் அதுவும் வந்து அந்த ப ராஷ்டிரபதி பவனில் போகிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ராஷ்டிரபதி பவனில் போயிட்டு பிரசிடென்ட் முன்னாடி பக்கத்துல இருந்து அந்த அவார்டு வாங்கும்போது அதோட மகிழ்ச்சி வேற மாதிரி. பிரைம் மினிஸ்டர் தோள் மேலே கை போட்டு போகிற பேசுகிற அளவுக்கு வந்தாலும் அது அதோட அது ரொம்ப சந்தோஷம். வைஸ் பிரசிடென்ட் இவ்வளோ பேரும் ஒரே அந்த அமரில் பார்க்கறது வந்து it's not that easy. சாதாரணமாக பிரைம் மினிஸ்டர் பார்க்க முடியாது, பிரசிடென்ட்லாம் பார்க்க முடியாது. இந்த ஒரு விருதுனால எல்லாருமே பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த விருதுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். இது வந்து என்னோட வாழ்நாள் சாதனையாக நான் விருதை நான் கருதுறேன். இது எனக்கு அஃப்கோர்ஸ் யங்ஸ்டர்ஸுக்கு வந்து அஹ், நல்லா இதெல்லாம் வந்து சீரியஸாக எடுத்துகிட்டு பண்ணணும்னு யோசிக்கிறேன் நான்.
இப்போ நீங்க ஸ்டார்டிங்ல குக் பண்ணிருப்பீங்களா, அப்போ ஒரு எளிமையான ஒரு சின்ன பிளேஸ்ல குக் பண்ணிருப்பீங்க. அப்போ இருந்ததுக்கும் இப்போதைக்கும் எவ்வளவு ஒரு வேறுபாடா பாக்குறீங்க? அப்போ எப்படி இதெல்லாம் யோசிச்சிருப்பீங்களா?
அப்போ நம்ம எளிமையாக குக் பண்ணும்போது யாருமே வந்து கன்சிடர் பண்ணவே இல்லை. ஒரு குக்காக தான் கன்சிடர் பண்ணாங்க, தவிர பெரிய லெவலில் கன்சிடர் பண்ணல. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது நிறைய ந- வளர்ந்துருச்சு, நாகரிகமே வளர்ந்துருச்சு, சாப்பாடு லெவல் வளர்ந்துருச்சு. அதனுடைய வி- வி- வித்தியாசமான சாப்பாடுகள், அதாவது வகை வகையான சாப்பாடுகளை கிடைச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாகரிகமே மாறிட்டு இருக்கு, மக்கள் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அஹ், இப்ப பிள்ளைங்களை வளர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால கண்டிப்பாக வந்து பழைய சாப்பாட்டுக்கும் இப்போ இருக்கிற இதுக்கு வந்து நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. பழைய காலத்து சாப்பாட்டில் நிறைய பார்த்தீங்க அப்படின்னா எனர்ஜி இருந்துச்சு, அது எனர்ஜி இருந்துச்சு. இந்த காலத்து சாப்பாடு அது சும்மா தொட்டுக்கோ பொட்டுக்கோன்னு போயிட்டு இருக்காங்க. பட் எனக்கு என்னோட ஃபீலிங்ல வந்து எல்லாருமே நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணணும். அப்பதான் வந்து அந்த எனர்ஜி லெவலில் வந்து நல்லா இருக்கும் ஆக்சுவலி.
இப்போ யாரும் பெரும்பாலும் வீட்டுல சமைக்கிறது குறைய குறைச்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபுட் இண்டஸ்ட்ரி வந்து எப்படி வளர்ந்துட்டு இருக்குன்னு பாக்குறீங்க? இதுல வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது எவ்வளவு உயர்ந்துட்டு இருக்கு சார்?
அதாவது மனுஷனா மனுஷனா இந்த உலகத்தில் இருக்கிறவங்களும் இதுக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. As long as mankind exist, இந்த இது கண்டிப்பாக வந்து வேலை வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம சாப்பாடு இல்லாமல் மனுஷன் வாழ முடியாது. ஸோ அந்த லைனில் நம்ம இருக்கோம். அதனால் கண்டிப்பாக அந்த சாப்பாட்டுக்கு வந்து இந்த ஸ்கோப் வந்து அந்த லெவலில், சாரி, இது கேட்டரிங் ஸ்கோப் வந்து ரொம்ப நல்லா இருக்கு ஆக்சுவலாக. அதே மாதிரி வகை வகையான சாப்பாடு சாப்பிடும்போது என்னுடைய ஒரே ஒரு இதுதான், பழைய காலத்து சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதனுடைய என்ன வ- அதாவது நம்ம பாடிக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் கிடைக்கணும்.
என்னெல்லாம் அப்படியே சஜஸ்ட் பண்ணிடுங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ், கேழ்வரகு கஞ்சி, அகர கேழ்வரகு அடை, அதே மாதிரி அஹ், ராகி, சாரி வரகு, க சாமை, திணை, குதிரைவாலி, இவ்வளோ மில்லட் பேஸ்ட் இருக்குது. அது மில்லட் பேஸ்ட் இல்லாமல் வந்து நிறைய கை கையில் செய்கிற சாப்பாடுகள், கைமணம்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் பாட்டிங்க செய்வாங்க. ஒரு கீரை கடைஞ்சா கூட ஒரு சட்டியில் கடைஞ்சி செய்வாங்க. அந்த மாதிரி சாப்பாடுல மறந்துட்டு இருக்கோம். இந்த மக்களை தயவுசெய்து அந்த பழைய சாப்பாடு மாத்திரம் மறக்கக்கூடாது. அதாவது நான் சொல்கிறது வந்து traditional food is always traditional food. நம்ம எவ்வளோ எவ்வளோதான் வந்து நம்ம துரித உணவுக்கு வந்தாலும் அந்த ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு மாத்திரம் மறக்கக்கூடாது.
இப்போ நீங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் இது கிடைக்குதா சார்? இது இதுக்கான ப்ரியாரிட்டி இருக்கா?
கண்டிப்பாக கிடைக்குது. மார்னிங் பஃபேலேயே கூழ் கிடைக்குது.
கூழ் கிடைக்குது, வெங்காயம் அந்த தயிரெல்லாம் கண்டிப்பாக கிடைக்குது. அதனால் நீங்கள் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலையும் சாப்பிடலாம், உங்கள் வீட்லேயும் செஞ்சு சாப்பிடலாம்.